ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி ஐந்தாம் பத்து மூன்றாம் திருமொழி ஏழாவது பாசுரம். அக்கரை என்னும் அனத்தக்கடலுள் அழுந்தி உன் பேரருளால் இக்கரை ஏறி இளைத்திருந்தேனை அஞ்சேல் என்று கைகவியாய் சக்கரமும் தடக்கைகளும் கண்களும் பீதகாடையோடும் செக்கர் நிறத்துச் சிவப்புடையாய் திருமாலிரும் சோலை எந்தாய். அக்கரை என்னும் அனத்தக்கடலுள் அழுந்தி உன் பேரருளால் இக்கரையேறி இளைத்திருந்தேனை அஞ்சேல் என்று கை கவியாய் சக்கரமும் தடக்கைகளும் கண்களும் பீத ஆடையொடும் செக்கர் நிறத்துச் சிவப்புடையாய் திருமாலிரும் சோலை எந்தாய். பெருமாள சக்கரமும் தடக்கைகளும் கண்களும் பீதக ஆடையொடும் செக்கர் நிறத்துச் சிவப்புடையாய் அப்படின்னு பெருமாள் அப்படி கூப்பிடுறார். சக்கரம் திருவாழியும் சக்கராயுதமும் தடக்கைகளும் பெரிய கைகளும் நீண்ட கைகளும் பெரிய கண்களும் பீதக ஆடையோடும் பீதாம்பரம். பீதாம்பரம்னா என்ன? மஞ்சள் கலர் இருக்கிற ட்ரெஸ்ஸு பீதாம்பரம். பீதக ஆடையோடும் செக்கர் நிறத்து சிவப்புடையாய் செவ்வானத்தின் நிறத்தை போன்ற நிறத்தை உடையவனாக இருக்க பெற்றவனே அப்படின்னு பெருமாளை கூப்பிட்டு திருமாலிரும் சோலையந்தாய். அப்படிப்பட்ட திருமாலிரும் சோலை இருக்கிற பெருமானே ஆயிடுதான் உங்களுக்கு. சக்கரமும் தடக்கைகளும் கண்களும் பீதகாடையோடும் செக்கர் நிறத்து சிவப்புடையாய் திருமாலிரும் சோலை எந்தாய். ஆச்சா, அக்கறை. இப்போ வந்து இப்போ தன்னை பற்றி சொல்கிறேன். புரியுதா? அக்கறை என்னும் அனத்த கடலுள் அழுந்தி. அக்கறை அப்படின்னா சம்சாரம் என்கிற கரை, அந்த பக்கம் சம்சாரம் என்கிற அனத்த கடலுள், சம்சாரம் என்கிற அக்கறைன்னு சொல்கிறார். அந்த பக்கத்தில் இங்கே வரத்துக்கு முன்னாடி அங்கே இருந்தார் இல்லையா, அதனால் அக்கறை என்னும் அனத்த கடலுள், அனர்த்தம் என்கிற சாகரம். சம்சாரம் என்கிறதே ஒரு பயனில்லாத, நம்ம எல்லா காரியம் பண்ண மாதிரி தான் இருக்கும், ஆனால் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இருக்காது. அது அனர்த்த கடல். அனர்த்த கடல்னு ஒரு பொருளற்ற சமுத்திரம். அது அரக்க என்னும் அக்கறை என்னும் அனர்த்த கடலுள், ஒரு பொருளற்ற அனார்த்த சமுத்திரம்னு சொல்கிறார். அனர்த்தம்னா ஒரு பயனில்லாது, நமக்கு ஒரு பிரயோஜனம் இல்லாத கடலில் நான் அழுந்தி இளைத்திருந்து, அங்கே நான் அழுந்தி இளைத்திருந்தேன். அந்த இளைத்திருந்தேனே ரெண்டாவது வரியில் அடுத்த வரி அடுத்த வார்த்தை இது.
அது இக்கரை ஏறி இக்கிறதுக்கு முன்னாடி எதுக்கு அதுக்கு முன்னாடி இளைத்திருந்தேன்னு சேர்த்துட்டுருங்க. இளைத்திருந்து இளைத்திருந்து அங்கே நான் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேன். உன் பேரருளால், உன்னுடைய திருவருளால், உன்னுடைய கிருபையினால், உனது பரம கிருபையினால் இக்கரை ஏறினேனை, இக்கரை ஏறி இந்த தேனை இருந்தேனையிலேருந்து வர நெய் அங்கே போட்டுண்டு இக்கரை ஏறி ஏனை, இந்த கரைக்கு வந்த அடியேனை குறித்து தன்னை என்னாச்சு? அக்கறை என்னும் சம்சாரம் என்கிற அனர்த்த சாகரத்தில், பொருளற்ற சமுத்திரத்தில் மூழ்கி கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருந்தேன். உன் பேரருளால் இக்கரை ஏறினேன், இந்த பக்கம் வந்துட்டேன் அப்படி சொல்லி ஏறினேனை அஞ்சேல் என்ன கைகவியாய் அப்படின்னு அபயப்பிரதான, பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அபயப்பிரதான முத்திரையை காமிக்க சொன்னார். அபயஹஸ்தம்னு சொல்லுவோம் பாருங்க, கை கவியாய். இது வந்து வாயால் சொல்ல வேண்டாம் சுவாமி, அந்த அசௌகரியம் கூட நீர் பண்ண வேண்டாம், நீ பயப்படாதேன்னு எனக்கு செய்கை காமித்தால் போதும், உன்னுடைய அபயப்பிரதான அந்த முத்திரையை காமிச்சா போதும். அபயப்பிரதான முத்திரைன்னா இந்த கை தான் நம்ம பார்த்துருக்குமே, அதான் அர்த்தமானதுன்னு நினைக்கிறேன். பாசனம் பிடிக்கலாமா? அக்கறை என்னும் அனத்த கடலுள் அழுந்தி உன் பேரருளால் இக்கரை ஏறி இளைத்திருந்தேனை அஞ்சேல் என்று கைகவியாய். சக்கரமும் தடக்கைகளும் கண்களும் பீதகாடையுடும் செக்கர் நிறத்துச் சிவப்புடையாய் திருமாலிரும் சோலை எந்தாய். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.